அமிர்த மதனம் பற்றி நாம் இந்த தொகுப்புல பார்க்கலாம். துர்வாச மகரிஷி தனக்கு கிடைத்த தெய்வ பிரசாத மாலையை இந்திரனுக்கு கொடுக்க யானை மீதிலிருந்த அவன் இந்திரன் அந்த அதை அந்த யானையின் தலையில் வைக்கவும் அந்த மாலை யானையின் காலால் மிதிப்படவே கோபம் கொண்ட துர்வாச மகரிஷி இந்திரனை சபித்தார். இதனால் தேவர்கள் பலமிழந்து ஒளியின்றி அசுரர்களால் வெல்லப்பட்டார்கள். அவர்கள் பிரம்மாவை அணுகவே பிரம்மா சிவன் எல்லோரும் நாராயணனிடம் வந்தார்கள். ஸ்ரீமன் நாராயணன் தேவர்களிடம், நீங்கள் அசுரர்களை சமாதானம் செய்து கொண்டு பாற்கடலில் அமுதத்தை கடையுங்கள் என்று கட்டளையிட்டார். தேவர்களும் அசுரர்களும் சமாதானம் செய்து கொண்டு ஏகாதசி தினத்தன்று இரவு முழுவதும் தூங்காமல் மந்திரமலையை மத்தாக கொண்டு வாசுகி என்னும் நாகராஜனை மத்து கயிறாக செய்து கடைய ஆரம்பிக்கையில் அசுரர்கள் வால் பக்கம் இழிவானது என்று சொல்லி தலைப்பக்கம் சென்றார்கள். கடைய ஆரம்பித்தவுடன் பாற்கடலில் சுழ சுழற்றப்பட்ட மலை பாரத்தின் மிகுதியால் மூழ்கிவிடவே தேவர்கள் வருந்தினார்கள். உடனே ஸ்ரீமன் நாராயணன் பெரிய ஆமை வடிவத்தை எடுத்துக்கொண்டு கடலில் மூழ்கி மலையை தன் ஓட்டில் தாங்கிக் கொண்டார். மலை உயர கிளம்பியவுடன் எல்லோரும் உற்சாகத்துடன் கடைந்தார்கள். ஜுவலிக்கின்ற அக்னியுடன் கூடிய ஆலாகால விஷம் முதலில் கடலில் இருந்து கிளம்பிற்று. தேவர்களால் துதிக்கப்பெற்ற பரமசிவன் அந்த விஷத்தை பானம் செய்தார். அசுரர்களும் தேவர்களும் மீண்டும் கடைந்த பொழுது காமதனு வெளிப்பட்டது. அதை ரிஷிகள் பெற்றுக்கொண்டார்கள். பிறகு குதிரைகளில் சிறந்த உச்சை ஸ்ரவஸ் தோன்றிற்று. அதன் பிறகு யானைகளில் சிறந்த ஐராவதம், பின் கற்பக விருட்சம் போன்றவற்றை தேவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு லக்ஷ்மி தேவி தோன்றினாள். தேவேந்திரன் லக்ஷ்மி தேவிக்கு ரத்னமயமான பீடத்தை அளித்தான். எல்லோரும் எல்லோராலும் கொண்டு வரப்பட்ட அபிஷேக திரவியங்களால் ரிஷிகள் மந்திரங்களை தானம் செய்தார்கள். தேவகணங்கள் லக்ஷ்மியை ரத்ன குண்டலங்களாலும் ஹாரங்கள் முதலியவைகளாலும் மஞ்ச பட்டாடைகளாலும் அலங்கரித்தார்கள். மகாலட்சுமி சுயம்பர மாலையை கையில் எடுத்துக்கொண்டு ஸ்ரீமன் நாராயணனிடம் சமர்ப்பித்தாள். உலகிற்கெல்லாம் தாயாக விளங்குபவளும் நாராயணனிடத்திலேயே பற்று கொண்டவளுமான அந்த லக்ஷ்மி தேவியை ஸ்ரீமன் நாராயணன் மார்பில் தாங்கி பெருமைப்படுத்தினார். பிறகு மதிய மயக்கும் மது தேவதையான வாருணி தேவி வெளிப்பட்டாள். தமோகுணத்திற்கு இருப்பிடமான இவளை அசுரர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு கடைந்த பொழுது அதன் பிறகு அழகிய உருவத்துடன் அமிர்த கலசத்தை ஏந்தி கொண்டு புது மேகம்போல் தன்வந்திரி வெளிப்பட்டார். தன்வந்திரியின் கையில் இருந்த அமிர்த கலசத்தை அசுரர்கள் பிடுங்கிக் கொண்ட பொழுது தேவர்கள் வருந்தினார்கள். அப்போது ஸ்ரீமன் நாராயணன் மோகினி வடிவம் கொண்டு அசுரர்கள் முன் தோன்றவே அவர்கள் மோகினியின் அழகில் மயங்கி அமிர்தத்தை தங்களுக்கு பங்கிட்டு தருமாறு வேண்டினர். அமிர்த கலசத்தை பெற்றுக்கொண்ட மேகு மோகினி ரூபம் தரித்த ஸ்ரீமன் நாராயணன் தேவர்களையும் அசுரர்களையும் தனித்தனி வரிசையில் அமரச் செய்து அமிர்தத்தை பரிமாறத் தொடங்கினார். அவர் அமிர்தத்தை தேவர்களுக்கு பரிமாறி முடித்து விட்டார். அப்போது தேவர்கள் வரிசையில் அமர்ந்த அமிர்தத்தை பாதி குடித்திருந்த சுவர்பானு என்ற அசுரன் ராகுவின் தலையை ஸ்ரீமன் நாராயணன் கொய்தார். பிறகு பகவான் மறைந்து விடவே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடும் போர் ஏற்பட்டது. தேவர்கள் அசுர மாயையால் மூர்ச்சை அடைந்தார்கள். பிறகு நாராயணன் அசுரர்களை கொன்று போரை நிறுத்தி தேவர்களை காப்பாற்றினார். இந்த அமிர்தம் கடைதல் இந்த கதையின் தத்துவம் யாதெனில், பாற்கடல் போல் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் நம் மனம் மற்றும் உடல் சான்றோர்களின் அறிவுரைகளை புறக்கணித்து பலவீனம் அடைகிறது. புலன்களை அடக்காமல் மனதை ஆராய்வது என்பது இயலாத காரியம். ஐம்புலன்களும் கட்டுப்பாடு என்னும் கூர்மத்தால் அடக்கப்பட்டு மனம் கடையப்படும் போதுதான் யோக மார்க்கத்தால் நற்குணங்களும் தீய குணங்களும் சீர்படுத்தப்பட்டு ஒரு நிலையான சுகமான வாழ்க்கையை பெறலாம் என்ற தத்துவத்தை இது உணர்த்துகிறது. ஓம் நமோ நாராயணாய நமக.